சுவாமிமலை முருகன் கோவில் தல வரலாறு வாய்ஸ் ஓவர் ஸ்கிரிப்ட். சுவாமிமலை என்பது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடு ஆகும். இது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் சுவாமிநாதன் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். தல புராணம். ஒரு நாள் முருகப்பெருமான் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தையான சிவபெருமானே சொல்ல வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமான் பதில் சொல்ல இயலாததால் குழந்தையான முருகன் தந்தையான சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தை உபதேசித்தார். அதனால் முருகன் குரு சிவன் சிஷ்யன் என்ற அரிய தத்துவம் இந்த தலத்தில் வெளிப்பட்டது. இதனாலேயே தந்தைக்கு குருவான தெய்வம் ஞானத்தின் உச்சம் என்று சுவாமிமலை புகழ்பெற்றது. சுவாமிமலையின் முக்கிய சிறப்புகள். ஒன்று. தந்தைக்கு குருவான முருகன் சுவாமிமலையில் முருகப்பெருமான் சுவாமிநாதன் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். இங்கு முருகன் தந்தையான சிவபெருமானுக்கே ஓம் பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்தார். அதனால் இந்த தலம் குருவுக்கே குருவான தலம், ஞானத்தின் உச்சம் என்று போற்றப்படுகிறது. இரண்டாவது, அறுபது படிக்கட்டுகள். தமிழ் வருடங்கள். கோவிலின் மலைப்பாதையில் அறுபது படிக்கட்டுகள் உள்ளன. இவை தமிழ் வருடங்களை குறிக்கின்றன. ஒவ்வொரு படிக்கட்டையும் ஏறுவது வாழ்க்கை அனுபவங்களை கடந்து ஞான நிலையை அடைவதை குறிக்கிறது. மூன்று. கல்வியன் ஞான தலம். கல்வியில் முன்னேற்றம், ஞானம், அறிவு, நினைவாற்றல். மாணவர்கள், ஆசிரியர்கள், குருக்கள் வழிபடும் தலம். குரு தோஷம் நீங்கும் என நம்பப்படுகிறது. நான்கு. அறுபடை வீடுகளில் தனித்தன்மை. சுவாமிமலைதான் மலை மேல் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஒரே படைவீடு. மற்ற படைவீடுகளில் மலை அடிவார தரிசனம் கிடைக்கும். இங்கு மலை உச்சியில் முருகன் தரிசனம். ஐந்து. பிரணவ மந்திர மகிமை. ஓம் மந்திரத்தின் ஆழமான பொருள் சத்துவம், அமைதி, மனத்தெளிவு, தியானம், ஆன்மீக பயிற்சிக்கு சிறந்த தலமாறு. பிரார்த்தனை பலன்கள். சுவாமிமலையில் வழிபட்டால் கல்வி தடைகள் நீங்கும், மனக்குழப்பம், பயம் அகலும், வாழ்வில் சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஏழு. திருவிழாக்கள் அண்ட் விசேஷங்கள். தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை தீபம், சஷ்டி விழாக்கள். இந்த நாட்களில் தலம் பக்தர்களால் நிரம்பியிருக்கும். முடிவுரை. சுவாமிமலை என்பது ஞானம் பெறும் தலம், குரு அருள் கிடைக்கும் இடம்.